கடைசி காலத்தின் அடையாளமாய் பல சம்பவங்கள் தினமும் அரங்கேறிக்கொண்டே வருகிறது. அதில் முக்கியமான ஒன்றாக இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையின் ஆரம்பமாக இருந்த இந்த அலஸ்கா பிரச்சனையில் ஏற்பட்ட யுத்தம் மூன்றாம் உலகப் போருக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. இப்போது இந்த யுத்தமானது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான யுத்தமாக மாறி வருகிறது. இஸ்ரேலும் நாங்கள் இன்று ஒரு பெரிய யுத்தத்தில் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய இராணுவ தளபதிகள் வந்து ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலிலிருந்து அமெரிக்காவிற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இரண்டு அணியாக பிரிந்து செயல்படுவது நன்றாக தெரிகிறது. இஸ்ரேலில் இந்த யுத்தம் எந்த அளவுக்கு மும்முரமாக இருக்கிறது என்பதற்கு சில உதாரணங்களை பார்க்க முடிகிறது. அது என்னவென்றால், இஸ்ரேலில் ஷெல்டர்ஸ் எல்லாம் ஓபன் பண்ண ஆரம்பித்து விட்டனர். முதன் முதலாக இஸ்ரேலில் யோக்கிம் என்ற பகுதியில் இருந்து திவோன், கிரியாத், முஷ்கின், மேஷர் மற்றும் ஹைபாவுக்கு அருகில் வடக்கில் உள்ள பிற பகுதிகளிலும் பலப்படுத்தப்பட்ட அறைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலில் ஷெல்டர்ஸ் வந்தது மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு சைரன் கொடுப்பார்கள், உடனடியாக ஓடி சென்று ஷெல்டருக்குள் வருவார்கள். அது மட்டுமல்லாமல் மாஸ்க் போடுவது, இது எல்லாம் சின்ன வயதிலிருந்தே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதிகமாக ஷெல்டர்ஸுக்குள்ளே போகக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நடைபெற தொடங்கி இருக்கிறது. ஷெல்டர்ஸ் எல்லாம் அதிகமாகவே ஓபன் பண்ணி விட்டார்கள். ஷெல்டர்ஸ் எங்கு அதிகமாக ஓபன் பண்ணி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இஸ்ரேலில் அணுமின் நிலையம் இருக்கக்கூடிய டிமோனோ நகராட்சி, அங்கேதான் ஷெல்டர்ஸ்கள் ஓபன் பண்ண போறதாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல் மந்திரிகள் எல்லாமே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஷெல்டர்ஸுக்கு போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த யுத்தம் எவ்வளவு சீரியஸாக போய்கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. கிட்டத்தட்ட ஈரான் ஒரு பக்கம், இஸ்புல்லா ஒரு பக்கம், சிரியா ஒரு பக்கம், இன்னொரு சைடில் ஹவுஸ்தீஸ், இன்னொரு சைடில் ஹமாஸ், இப்படி எல்லாரும் சேர்ந்து கொண்டுதான் இந்த யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யுத்தம் மிக மிக பரந்த நிலைமைக்கு வந்துவிட்டது.